அன்பான தோழர்களே, திருப்பூர் மின் பகிர்மான வட்டத்தில் பணியாற்றி வரும் வட்டம் மாறுதல் உத்தரவு பெற்ற கள உதவியாளர்களை பணிவிடுவிப்பு செய்ய மறுத்த மேற்பார்வை பொறியாளர் திருப்பூர் அவர்களுக்கு எதிராக 4/2/2016 இன்று அறிவிக்கப்பட்ட நமது தொழிற்சங்க கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் நிர்வாகத்தால் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதால் ரத்து செய்யப்படுகிறது என்பதை சங்க உறுப்பினர்களுக்கும் தொழிலாளர் நண்பர்களுக்கும் தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தின் திருப்பூர் கிளை சார்பில் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது கோரிக்கையின் நியாயத்தை புரிந்து கொண்டு கள உதவியாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களை உடன் பணிவிடுப்பு செய்ய உத்தரவிட்ட தலைமை பொறியாளர் கோவை அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் திருப்பூர் வட்டக்கிளை நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றது. அதே வேளையில் மேற்படி பணியாளர்களை மாறுதல் உத்தரவுக்கு ஏற்ப உடனடியாக பணிவிடுவிப்பு செய்து பணியாளர்கள் அவர்களது குடும்பத்தாரோடு வாழ வகை செய்து உதவிய மேற்பார்வை பொறியாளர் திருப்பூர் அவர்களுக்கும், செயற்பொறியாளர் காங்கேயம் அவர்களுக்கும், செயற்பொறியாளர் பல்லடம் அவர்களுக்கும் மற்றும் பணி விடுவிப்புக்கு உதவிய அனைத்து பொறியாளர்களுக்கும் சங்கத்தின் வட்டக்கிளை நன்றியினை உரித்தாக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.